ரொம்ப ஒரு முக்கியமான அண்ணன் திரு விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுலேருந்தே நான் க்ளோஸா பார்க்கறது என்னன்னா, திரைப்படத்தில் நடிக்க தெரிந்த விஜயகாந்த் அவர்களுக்கு அரசியலில் நடிக்க தெரியவில்லை என்று தான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம் என்றால், அண்ணன் ராதாரவி பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க, நாக்கை துருத்திட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. அவர் அசம்பிளியில மட்டும் அப்படி நடந்துக்கலையே, பத்திரிகையாளர் சந்திப்பு, பொதுக்கூட்ட மேடை, எங்கேயா வேணா இருக்கட்டும், அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ இயல்பா பேசுவாரு, நடந்துக்குவாரு. கேமரா இருக்கு, ஷூட் பண்றாங்க அப்படின்ட்டு மேடையில ஒரு மாதிரி பேசிட்டு தனியா போய் வேறு மாதிரி பேசக்கூடிய நபராக திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நான் பார்க்கவில்லை. மனசுல என்ன படுது, ஒருத்தன் ஏதாவது தப்பு பண்ணா மேடையிலே திட்டுறது, கேமரா பாக்குறாங்க, எடுப்பாங்க, மீம் போடுவாங்க, இதெல்லாம் he doesn't bother. அந்த இனிபிஷன் இல்லாம இயல்பா இருந்தாரு. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அவர் பேசுறாரு, நாக்க துருத்துறாரு, இதெல்லாம் தாண்டி அப்படிலாம் திட்டுனுங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நானும் பத்திரிகையாளர் தான். ஆனா பத்திரிகையாளரை கேப்டன் அவர்கள் திட்டிய போது பொதுமக்கள் வந்து விஜயகாந்துக்கு தான் ஆதரவு தந்தார்கள். பத்திரிகையாளர் பக்கம் பெரிய நியாயம் இல்லை, ஆதரவு இல்லைன்றது யதார்த்தம், அதை பேசித்தான் ஆகணும். ஆமா இவனுங்க கரெக்டா அப்படின்னு தான் கேட்டாங்க.